மீண்டும் இணையும் தனுஷ் anirudh கூட்டணி. வெறித்தனமான அப்டேட். உலகளவில் vidaamuyarchi படம் செய்துள்ள வசூல். ஆளுநருக்கு நோ சொன்ன Ajithkumar. கேங்கர்ஸ் படத்தில் ஜந்து கெட்டப்பில் வடிவேலு. காஞ்சனா நான்காம் பாகத்தில் இணைந்த இளம் சீரியல் நடிகை. கார்த்திக்கிற்கு கை கொடுப்பாரா வாத்தியார்? மீண்டும் இணையும் தனுஷ் anirudh கூட்டணி. வெறித்தனமான அப்டேட். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் தனுஷ். நடிப்பு மட்டுமின்றி இயக்குனர், பாடகர் என பன்முகம் கொண்டவராக உலா வருகிறார். தனுஷ் anirudh கூட்டணிக்கென்று சினிமாவில் தனி ரசிகர் பட்டாளமே உள்ளது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. anirudh Dhanush நடித்த மூன்று படத்தின் மூலம்தான் தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். அதன்பின் இவர்கள் கூட்டணியில் வேலையில்லா பட்டதாரி, மாரி, தங்கமகன், திருச்சிற்றம்பலம் போன்ற படங்கள் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் இடம்பெற்றது. இதன்பின் இந்த கூட்டணி எப்போது இணையும் என்று ரசிகர்கள் காத்துக் கொண்டிருந்த நிலையில் தற்போது ஒரு அதிரடியான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது தனுஷின் ஐம்பத்தாறாவது படத்திற்கு இசையமைப்பாளராக anirudh ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகளவில் vidaamuyarchi படம் செய்துள்ள வசூல். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் அஜித் நடிப்பில் இயக்குனர் magizh thirumeni இயக்கத்தில் உருவான திரைப்படம் vidaamuyarchi. இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து trisha, அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் கடுமையான விமர்சனங்களும் இப்படத்தின் மீது வைக்கப்பட்டது. ஆனால் அவை யாவும் பெரிதளவில் இப்படத்தின் வசூலை பாதிக்கவில்லை. மேலும் மக்கள் vidaamuyarchi படத்தை கொண்டாடி வருகிறார்கள். இந்த நிலையில் ஒன்பது நாட்களை பாக்ஸ் ஆபிஸில் கடந்துள்ள இப்படம் உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி vidaamuyarchi திரைப்படம் உலகளவில் ரூபாய் நூற்று நாற்பத்தி மூன்று கோடி வசூல் செய்துள்ளது. ஆளுநருக்கு நோ சொன்ன Ajithkumar. என்னதான் வெளி உலகத்திற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை என அஜித் காட்டிக் கொண்டாலும் நாட்டு நடப்புகளை அப்டேட்டில் வைத்திருக்கிறார் போல. அஜித்துக்கு சமீபத்தில் பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இதில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்று நிறைய விமர்சனங்களும் எழுந்தது. மேலும் நேற்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு மத்திய அமைச்சரகம் வாய் பிரிவு பாதுகாப்பு அளிக்க இருப்பதாக அறிவித்தது.
இதுவும் அரசியல் உள்நோக்கம்தான், விஜயை பாஜக கட்சிக்கு இழுக்கத்தான் இப்படி செய்கிறார்கள் என நேற்றிலிருந்து அக்கப்போராக இருக்கிறது. இந்த நிலையில்தான் பத்மபூஷன் விருது வாங்குபவர்களுக்கு தமிழக ஆளுநர் ரவி பாராட்டு விழா இன்று நடத்துகிறார். இதற்கு நடிகர் அஜித்குமாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் இந்த அரசியல் சூழ்ச்சியில் சிக்கும் நிலையில் அஜித் இல்லை போல. அதனால் ஆட்சி இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள மாட்டார் என அவருடைய மேனேஜர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டான். அஜித் கார் ரேஸ் பந்தயத்திற்காக வெளிநாட்டில் இருப்பது கூட இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. நீண்ட வருடங்களுக்கு பிறகு சுந்தர் சி வடிவேலு கூட்டணியில் உருவாகி வரும் திரைப்படம் கெங்கர்ஸ். இதற்கு சத்யா சி இசையமைக்கிறார். இதில் கதாநாயகியாக கேத்தரின் தெரசா நடிக்கின்றார். ஹரிஷ் பெரடி, மைம் கோபி, முனிஸ்காந்த், பக்ஸ் ஆகியோர் நடித்துள்ளனர். இதன் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் தற்போது இப்படத்தில் வடிவேலு வித்தியாசமான ஐந்து கெட்டப்பில் நடித்துள்ளார். அதிலும் குறிப்பாக ஒரு பெண் கெட்டப்பில் வடிவேலு நீண்ட இடைவெளிக்குப் பிறகு நடித்துள்ளார். மிகவும் சிறப்பாக வந்துள்ளதாக படக்குழு வட்டாரத்தில் தெரிவித்தனர். காஞ்சனா நான்காம் பாகத்தில் இணைந்த இளம் சீரியல் நடிகை இலக்கியா, இதயத்தை திருடாதே ஆகிய சீரியல்களில் நடித்து சின்னத்திரை மூலம் பிரபலமானவர் நடிகை ஹிமா பிந்து. இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளமே உள்ளனர். தற்போது கவுண்டமணி நடித்துள்ள ஒத்த ஓட்டு முத்தையா படத்தின் மூலம் வெள்ளி திரைக்கு வருகிறார். இதையடுத்து ராகவா லாரன்ஸ் இயக்கத்தில் பேய் சீரியஸ் ஆகஸ்ட் உருவாகி வரும் காஞ்சனா நான்காம் பாகத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஹிமா பிந்து படப்பிடிப்பில் இணைந்து நடித்து வருவதாக அவரது இன்ஸ்டாகிராம் பக்க ஸ்டோரியில் பகிர்ந்துள்ளார். இப்படத்தை கோல் மைன்ஸ் நிறுவனத்தின் மூலம் மனிஷா தயாரிக்கின்றனர். இதில் கதாநாயகியாக பூஜா ஹெக்டே நடிக்கின்றார். மற்றொரு முக்கிய கதாபாத்திரத்தில் பாலிவுட் நடிகையான நோரா பதேகி நடிக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. கார்த்திக்கிற்கு கை கொடுப்பாரா வாத்தியார்? பொன்னியின் செல்வன் படத்திற்கு பிறகு கார்த்திக்கு சொல்லிக் கொள்ளும்படியான படங்கள் அமையவில்லை. ஜப்பான் படத்தின் தோல்விக்கு பிறகு வெளியான மெய்யழகன் படம் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டாலும் பெரிய வசூலை தரவில்லை. அவர் வில்லனாக அறிமுகமான கங்குவா படமும் படுதோல்வி அடைந்தது. இந்த நிலையில் அவர் நடித்து வரும் படம்தான் வா வாத்தியார். நீண்ட இடைவெளிக்குப் பிறகு நலன் குமாரசாமி இயக்கத்தில் உருவாகியிருக்கும் படம். கார்த்தியுடன் சத்யராஜ், ராஜ்கிரண், கிருத்தி ஷெட்டி, ஜி எம் சுந்தர் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஜார்ஜ் வில்லியம்ஸ் ஒளிப்பதிவு செய்ய சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் ஞானவேல் ராஜா தயாரித்திருக்கிறார். இப்படத்தின் டீசர் வெளியாகி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களால் பார்வையிடப்பட்டு சாதனை படைத்தது.
இந்நிலையில் வா வாத்தியார் படத்தில் இடம்பெற்ற உயிர் பத்திக்காம எனத் தொடங்கும் முதல் பாடலும் பாடலுக்கான லிரிக்கல் வீடியோவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை பாடலாசிரியர் விவேக் எழுத பின்னணி பாடகர் விஜய் நாராயண், பின்னணி பாடகி ஆதித்யா ரவீந்திரன், பின்னணி பாடகரும் இசையமைப்பாளருமான சந்தோஷ் நாராயணன் ஆகியோர் இணைந்து பாடியிருக்கிறார்கள். டீசரும் முதல் பாடலும் வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் கார்த்தி உள்ளிட்ட படக்குழுவினர் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். பட வெளியீட்டுக்கு பிறகுதான் கார்த்திக்கு வாத்தியார் கை கொடுப்பாரா என்பது தெரியவரும்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.